Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு சப்பாத்திக்கான சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். அதிகமான மசாலாலாம் எதுவும் நமக்கு தேவையில்லை. ஒரு குறைஞ்சது ஒரு 2 பொருள் வச்சு நம்ம இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப அதிகமான chicken தேவையில்லைங்க. ஒரு 100 கிராம் இருந்தாவே போதும். போன்லெஸ் சிக்கனாக எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மாதிரி எண்ணெய் ஊற்றி
இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த சிக்கனை சேர்த்து நல்லா வேக விடுங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. உப்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மாதிரி மூடி போட்டு வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு பவுலில் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது chicken வதக்குனா அதே எண்ணெயிலேயே நான் 2 வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அந்த எண்ணெயோட நல்லா வதக்கி எடுத்துருங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டு இது கூட 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு தக்காளி எடுத்து அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அந்த தக்காளியும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு ஒரு மேகி மசாலா பாக்கெட் இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம். அந்த மசாலாவையும் இந்த சிக்கனோட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் மாதிரி மறுபடியும் மூடி போட்டு வேக விடுங்க. ஸோ நமக்கு gravy ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே சூப்பரான சைடிஷ். ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப நாளாச்சு குக்கிங் வீடியோஸ்லாம் போட்டு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.